வணக்கம். இந்த வீடியோவில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு May மாதம் அட்வான்ஸ் பணம் PF பயனாளர்களுக்கு மகிழ்ச்சியான அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. இது சார்ந்த விவரங்களை பார்க்கலாம். அரசு மற்றும் தனியார் ஊழியர் நிறுவனங்களில் பணிபுரியக்கூடிய ஊழியர்களுக்கு அந்தந்த நிறுவனம் சார்பாக PF கணக்குகள் தொடங்கப்பட்டு மாத சம்பளத்திலிருந்து குறிப்பிட்ட தொகையில் பிடித்தங்கள் செய்யப்பட்டு வருகிறது. இந்த தொகையானது ஊழியர்கள் பெறக்கூடிய ஊதியத்தை பொறுத்து இருக்கும். இந்த தொகை பணிக்காலம் நிறைவடைந்த பின்பு மொத்தமாக ஊழியர்களுக்கு திரும்ப கிடைக்கும். தற்போது தேவைகளுக்கு ஏற்ப தொகையினை பணிக்காலத்திலேயே எடுத்துக்கொள்ளக்கூடிய வசதியும் இருந்து உள்ளது. ஆனால் இந்த தொகையினை முழுவதுமாக எடுத்தால் மட்டும்தான் அது ஊழியர்களுக்கு வசதியாக இருக்கும். இந்த நிலையில் அட்வான்ஸ் தொகையை முன்கூட்டியே எடுக்க உதவும் ஆட்டோ செட்டில்மெண்ட் முறை அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. தற்போது PF பணத்தை திரும்ப பெறுவதற்கான இந்த ஆட்டோ செட்டில்மெண்ட் வரம்பை ஒரு லட்சத்திலிருந்து ஐந்து லட்சம் ரூபாயாக உயர்த்த திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. கடந்த வாரம் நடைபெற்ற மக்களவைக் கூட்டத்தில் மத்திய அமைச்சர் சோபா கரந்தலாஜே அறுபது சதவீதத்திற்கும் மேற்பட்ட அட்வான்ஸ் தொகைக்கான கோரிக்கைகள் இந்த ஆட்டோ செட்டில்மெண்ட் முறையில் நடைமுறைப்படுத்தப்படும் என்று கூறியுள்ளார். இதனை அடுத்து வரும் May அல்லது ஜூன் மாதத்திற்கு பின்பு PF பணத்தை யூபிஐ மூலமாக எடுக்கக்கூடிய நடைமுறைகள் அமலுக்கு வரும் என்றும், PF பணத்தை திரும்ப பெறுவதற்கான சரிபார்ப்பு முறைகளை இருபத்தி ஏழிலிருந்து பதினெட்டாக குறைத்திருப்பதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.